Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று தினம் நம்ம வந்து ஒரு அப்டேட் பார்த்திருந்தோம். தலைவர் 171வது படத்து குறித்து லோகேஷ் கனகராஜ் அவர்களே அதிரடியாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாரு. தலைவர் படத்தோடைய அந்த டைட்டில் டீசர் வீடியோ வந்து அடுத்த மாதம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதனால தான் இப்போ சோஷியல் மீடியாலேருந்து நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் அமைதியாகவே இருக்கிறோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கனால யாருமே சோஷியல் மீடியா பக்கம் போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சிருக்காங்க. அதுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான காரணம், லியோ படத்தோடைய அந்த தோல்வியை பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜால ஜீர்ணிச்சிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து ஒரு வெற்றி படங்கள் கொடுத்திருந்த அவர் திடீர்னு ஒரு தோல்வி, ஒரு விமர்சன ரீதியாக பயங்கரமான அடி வாங்கின ஒரு படத்தை அவரால் அதை ஏற்றுக்க முடியல. அதனால தான் அவர் டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த சோஷியல் மீடியாலேருந்து வெளியில் வந்துட்டாரு. தலைவர் 171வது படத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்ற ஒரு பக்கம் விமர்சனம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது தான் இந்த வீடியோ நேற்றுக்கு வந்து வைரலாக இருந்தது. அவர் என்ன சொன்னார்னா, சோஷியல் மீடியா பக்கம் போனாக்கா அங்கே சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை, அதனால அதை ஃபுல்லாக ஒரு முழுக்கு போட்டுட்டு இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் தலைவர் படத்து மேலே கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கோம். sun pictures எங்களுக்காகவே ஒரு ஆஃபீஸ் வந்து வழங்கியிருக்காங்க, இதுதான் அந்த ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அந்த இன்டர்வியூவில் இந்த ஆஃபீஸே அவ்வளோ பெரிய பங்களா மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதற்கு அடுத்து அவர் சொல்லும் போதுனாக்கா இந்த படத்தோடைய வீடியோ ரிலீஸ் ஆகுதா அப்படின்ற சொல்லிட்டாரு. அடுத்தது முக்கியமான ஒரு இன்டர்வியூல இப்போ என்ன சொல்றாருன்னா, அடுத்து இன்னொரு இன்டர்வியூல, அதாவது இப்போ அவர் வந்து ஸ்ருதிஹாசன் கூட வந்து ஒரு படம் நடிக்க போறாரு இனிமேல் சொல்லிட்டு, அந்த படம் சம்பந்தமாக பேசும்போது சோஷியல் மீடியாவில் இப்பவே என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, தலைவர் 171வது படத்துல நான் கான்சன்ட்ரேஷன் பண்றேன்னா இல்லை இந்த படத்துல நடிக்கிறேனா அப்படின்ற. இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு சின்ன ஒரு பார்ட்டு தான் இது. இது வந்து நீங்க கவலைப்படத்தால ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட கான்சன்ட்ரேஷன்லாம் அதில் தான் இருக்கு. ஸோ மாநகரம் படத்துல எழுதின அந்த டைலாக் ரைட்டர் சந்திரா தான் இந்த படத்துலையும் இணைஞ்சிருக்காரு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் இதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கோம். அதுவும் குறிப்பாக இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை பற்றி அவர் பேசியிருக்காரு. படத்தோடைய ஷூட்டிங் நாங்கள் வந்து ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ள எல்லா ப்ரீ ப்ரொடக்ஷன் வரைக்கும் நாங்கள் பக்காவாக முடிச்சுட்டு படத்தில் எந்த ஒரு பிசுறு தட்டமாக பக்காவாக பிளான் பண்ண மாதிரி போகணும் அப்படின்றதான் எங்களோட ஆசையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதன் மூலியமாக இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து ஜூன் மாதம் முதல் வாரத்துலேருந்து அப்படின்றது தெரியுது. ஏன் அந்த முதல் வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கான ரிசல்ட்டும் வந்துடும். அது இல்லாமல் ரஜினி சாரோட ஹெல்த் கண்டிஷனையும் பார்க்கணும். இப்போ வந்து ஒரு வேட்டையன் படத்தில் முழுசாக வந்து நடிச்சுருக்காரு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் தான் அவரோட ஷெடியூல் போயின்னு இருக்கு. இந்த மாதம் ஃபுல்லாக அந்த படத்தோட ஷூட்டிங் முடிப்பாங்க. அடுத்தது ஒரு 2 மாதம், ஏப்ரல் மே 2 மாதம் ரஜினி சாருக்கு ஒரு ரெஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். Plus summer season, so summer இந்த வெயிலில் வந்து ஷூட்டிங்லாம் வச்சுக்கிட்டு அவர் அலக்கடிச்சிட்டு இருக்கிறதுல சன் பிக்சர்ஸுக்கும் உடன்பாடு இல்லை. அதனால பொறுமையாக கூட நீங்கள் படத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் காரணம். ஸோ தலைவரோட ஹெல்த் கண்டிஷன்ஸையும் கருத்தில் கொண்டுட்டு அடுத்து இந்த எலெக்ஷன்ஸ்லாம் இருக்கனால டோட்டலாக அதெல்லாம் வைண்ட் அப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஷூட்டிங் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு வந்து சன் பிக்சர்ஸ் சைட்லேருந்து வந்திருக்கிறதாக நியூஸ் வந்துருக்கு.